பிறையும் நீக்கும் திருடியார். விளக்க உரை: பாவத்தை வளர்க்கும் நூல்களும் மாசை வளர்க்கும் நூல்களும் பிறவற்றை வளர்க்கும் நூல்களும் கலந்து நிறைந்த இந்த உலகத்தில் அறத்தை வளர்க்கும் நூல்களை கேட்கின்ற நல்ல பேற்றை உடையவரே வீடு பேறு அடைவர். பாடல் 3. உரைப்பவன் கேட்பான் உரைக்கப்படுவது உரைத்ததனால் ஆய பயனும் உரைப்பின்றி நாணையும் போலியே நீக்கி அமைந்தாட்டல் வான்மீன் மிக்க வழக்கு. விளக்க உரை: அறத்தை உரைப்பவனையும் அந்த அறத்தை கேட்பவனையும் உரைக்கப்படும் அறத்தையும் கூறியதால் ஏற்படும் பயனையும் குற்றமில்லாமல் ஆராய்ந்து அந்நான்கினுள்ள குற்றமானவற்றை அகற்றி நல்லனவற்றை நிரம்பும் படி செய்தல் உரைத்தவர் கடனாகும். அறஞ்சேர்த்தி அருள் புரிந்த ஐம்புலனும் இருங்காத இரு சார்பொருளும் துணை தரங்கி மண்ணுரைத்த வெண்பாமாய் உரைப்பான பத்தற்கு பாட்டாட்டம். விளக்க உரை: அறநூல்கள் பலவற்றை கற்றும் கருணை கொண்டு மெய், வாய், கண், மூக்கு, செவி ஐம்பொறிகளையும் அடக்கி அகப்பற்றும் புறப்பற்று அற்றவனாய் இருப்பவன் இவ்வுலக உயிர்களுக்கும் வீடு போற்றினை அடையும் வழியினை கூற தகுதியானவன் ஆவான். பாடல் 5. பிள்ளை பேய் பித்தன் பிணியாளன் பின்னோக்கி.
தேனி மாவட்டத்தில் தமிழ் இலக்கியத்தின் புகழை உலகம் முழுவதும் பறைசாற்றும் விதமாக தமிழ் நீதி நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் விளக்கத்துடன் தொடர்ச்சியாக 105 நிமிடங்களில் ஒப்புவித்து பள்ளி மாணவ மாணவியர்கள் சாதனை படைத்துள்ளனர். கல்தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்ற புறப்பொருள் வெண்பா மாலை என்ற புற இலக்கண நூல் கூறுவது போல தமிழ் மொழியின் பெருமையை உலகம் முழுதும் பறைசாற்றும் விதமாக இன்று தேனி மாவட்டம் போடியில் அமைந்துள்ள சவுண்டேஸ்வரி நடுநிலைப் பள்ளியில் சுமார் 170 மாணவ மாணவிகள் பங்கேற்று அறநெறிச்சாரம் என்ற தமிழ் நீதி நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் விளக்கத்துடன் தொடர்ச்சியாக 105 நிமிடங்களில் ஒப்புவித்து உலக சாதனை படைத்துள்ளனர்.